காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றதால் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராதிகா, விவரங்களை கூறலாம்.
வணக்கம் திவ்யா. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சில மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று காலை பத்து மணி வரை மழைக்கு வாய்ப்பிருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த வகையில் மார்கழி மாதம் பிறந்தது முதலேயே சென்னை மட்டுமல்லாது பல்வேறு பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவு இருப்பதனை நம்மால் பார்க்க முடிகிறது. சென்னையிலும் அதே போல காலை முதலேயே பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிறது. ஒரு ஏழு மணி வாக்கில் மழையும் பெய்ய தொடங்கியதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடுமையான ஒரு சிரமத்தை சந்தித்து வரக்கூடிய அந்த சூழலை இங்கு உருவாகி இருக்கிறது. அதே போல கனமழை பெய்த நேரங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கு வாய்ப்பு இருக்குமா என்கிற குழப்பம் ஏற்பட்ட காரணத்தினாலும் மாணவர்கள், பெற்றோர்கள் கொஞ்சம் சிரமத்தை சந்தித்தார்கள் என்கிற சூழலை உருவாகி இருக்கிறது. தற்போது மழை விட்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலும் கடுமையான பனிப்பொழிவை நம்மால் சென்னையில் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கடற்கரையை பொறுத்தவரையில் கடல் எது வானம் எது என தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் இங்கு சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்பட்டிருக்கிறது. வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டவாறும் கார்களில் வைப்பர் பயன்படுத்தப்பட்டவாறும் வாகனங்கள் செல்லக்கூடிய அந்த ஒரு காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒன்பது மணியை எட்டக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் சூரியன் ஒரு வெளிச்சத்திற்கு வராத நிலையே இங்கு ஏற்பட்டிருக்கிறது. கடுமையான மழை பெய்து அது விட்டிருக்கக்கூடிய சூழலில் பனிப்பொழிவு காரணமாக தொடர்ந்து பொதுமக்கள் கொஞ்சம் சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். திவ்யா.
விவரங்களுக்கு நன்றி ராதிகா.